எம்மா ரிங் போவா? ஆ போவு மக்கா, அந்த பையன் எடுக்க மாட்டேன் காமத்துக்க. கூட ரெண்டு வாட்டி அடிங்கம்மா, எங்க போறானே. போயிட்டு இருப்பானா இருக்கும் டி, இது அவனே அடிப்பான். அவன் மட்டும் எவ்வளவு சுதந்திரமா சுத்திட்டாளையா. நானும் தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். ஆம்பளை பிள்ளைய பிறந்திருக்கலாம் பேசாம. பிறந்திருக்க வேண்டியது டி, உன்னை ஏன் பிறக்காண்டானா? இவ்வளவு அழகா உள்ள உட்கார்ந்திருக்கா, இது இவளுக்கு வலிக்குமா? இந்த வெயில்ல கிடந்தாட்டி சுத்தணும் உனக்கு. யார்ல போன் அடிக்கா? உங்க அம்மையா?
ஆமா, அவியலா தான் இருக்கும். என்னத்துக்கு இப்படி போட்டு அடிச்சு கிடக்கான்னு தெரியலையே.
எடுத்து கேளுல, ரெண்டு நேரம் ரிங் அடிச்சாச்சு.
கேக்கேன் கேக்கேன். ஹலோ எம்மா, என்னம்மா?
ஏல எங்க இருக்கா நீ?
இங்க ஜகை வீட்ல இருக்கேம்மா, இப்பதான் வந்தேன்.
நீங்க வீட்டுக்கிட்ட வந்ததா? எம்மா எம்மா சொல்லிடாதுங்க. யாம்டி ஏன் சும்மா நான் சொன்னதா சொன்ன, நீ தானே சொன்ன மாதிரி.
என்னம்மா?
ஏல நீ இப்ப வீட்டு பக்கம் இது வந்தியா? தங்கச்சி சொன்னா.
ஆமாம்மா, வீட்டுக்கு வரலாம் தான் வந்தேன். இந்த ஜகி வந்தா, அதனால அவனை இங்க விட்டுட்டு போவான்னு வந்திருக்கேன்.
பெரிய சேவை மனப்பான்மை. வாழ வீட்டுக்கு சீக்கிரம். காலையில சாப்பிட்டது கூட சாப்பிடாம ஓடி இருக்கான். வைக்கே போனேன்.
ஆ, நான் வந்துறேம்மா.
என்னெல்லாம் சத்தம் முடியாமல?
எங்க வீட்ல தங்கச்சின்னு ஒரு பியாய் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் மாட்டி விட்டுரும் பாத்துக்க. ஜன்னல் வழியா பார்த்துட்டே இருந்திருப்பா போல நான் அங்க வந்தத. அதான் வீட்டுக்கு வந்தவ எங்கே போயிட்டாமான்னு சொல்லி கொடுத்திருக்கா எங்க அம்மா போய்.
உனக்கு அப்படி பிரச்சனை, எனக்கு எங்க அண்ணன் தொல்லை. எதுனால கண்டிஷன் பண்ணிக்கிட்டே உட்கார்ந்திருப்பான்.
ஏய் ஜகே, என்னல கையில மாங்காயோட நிக்கா?
ஏம்மா
சுபி,
ஆ எத்தே.
எங்க மாங்காய் பறிக்க போயிட்டு வரிய?
ஆமா ஆமா அத்தை.
என்னமக்கா எந்த தோட்டத்துல போய் களவண்டிய காலையிலேயே?
ம், போன வழியில ஒரு மாங்காய் மரம் சும்மா ரோட்டு கடையில நின்னுச்சு, அதுல தான் பறிச்சோம்.
என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டோம்டே சொல்லுங்க.
ஏல என்னல உங்க அம்மா இப்படி கேட்காவ?
ஏம்மா உண்மைக்குமா ஒரு தெருவாரத்துல தான் இருந்துச்சு.
அவன் ரோட்டோரங்கா நீ தெருவோரங்கா நல்லா இருக்கு கதை. உள்ள வாமா சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்ல வேண்டாம் தே, எங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்காவ, வீட்டுக்கு போறேன்.
காலையில சாப்பிட்டியா?
இல்ல சாப்பிடல, இனிதான் வீட்டுல போய் சாப்பிடணும்.
சரி சரி போயிட்டு வா.
ஆ சரி தே, இல்ல கொஞ்சம் இங்க வா.
என்னல?
என்னல உங்க அம்மா இவ்ளோ ஃப்ரீயா ஜாலியா பேசியாவல? ஜாலி தான் உனக்கு.
ஆமால ரொம்ப ஜாலி. நீ சரி கிளம்புறியா?
சரி சரி, என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணு.
பண்ணதானே போறேன், போ.
சரி ஆண்டி, கிளம்புறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. லேய்
என்னம்மா?
எங்க போய் மாங்காய் களவன்ட்டு வந்தா
ஏம்மா களவாண்டலம்மா.
சொல்லு.
ஆ எம்மா வலிக்குமா, விட்டுருங்கம்மா.
சொல்லுல எரும மாட.
எம்மா அங்க கிரிக்கெட் விளையாடுவோம்ல, அது பக்கத்துல இருக்கக்கூடிய தோட்டத்துல.
இந்த பையன் கூட சேராத சேராதுன்னு உன்ட்டு எத்தனை நாள்ல சொல்லியிருக்கேன். அவங்க கூட சேர்ந்து அவ்வளவு பொய். அவன் போட்டுன்னு தான் இருந்தேன்.
இனி சொல்ல மாட்டேம்மா பொய்.
இந்த மாங்காய் அவ்வளத்தையும் தூரப்பட்டுட்டு வீட்டுக்குள்ள வர.
சூரையா நல்லா டேஸ்டா இருந்தம்மா.
மாங்காயே தின்னாத மாதிரி களவாண்டு எடுத்துட்டு வரான். தூர போடலாங்க. வீட்டுக்குள்ள போ. உள்ள அந்த சுப்பி பைய கூட சேர்ந்து கேட்டு போறான். அவ அம்மாட்ட சொல்லணும்.
எப்படி நல்லா என்னைய மாட்டி விட்டுட்டே இருந்து போன் பார்த்துட்டு இருக்கா. ஏடி மஞ்சவள்ளி, அம்மிட்ட என்ன சொல்லி விட்டா?
யாமல?
நான் இங்க நின்னுட்டு போயிட்டேன்னு சொன்னா?
ஆமா, அந்த ஜன்னல் வழியே பார்த்து பாவதங்களை செஞ்சா அதனை சொன்னேன்.
சொல்லுவா ஒரு வாடு.
கையில என்னது அது?
மாங்கா உனக்குலாம் ஒண்ணும் கிடையாது.
மாங்காயா? இல்லை ஒன்னே ஒண்ணு தால.
கால்ல உள்ள தாரேன்.
என்னத்துக்குல இப்ப சம்பந்தமே இல்லாம கால்ல உள்ள சொல்லியா?
சம்பந்தம்லாம் இருக்கதான் செய்யுது. கால்ல உள்ள தருவேன்.
அப்படி ஒண்ணு எனக்கு தேவையில்ல, போ. மாங்காயே கிடைக்காது. அப்பாட்ட போன் பண்ணி சொன்னா மத்தியானம் சாப்பிட வரும்போது மாங்காய் வாங்கிட்டு வருவாவ. நான் நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவேன். போல தூர.
சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க.
என்ன இந்த பையன் இப்படி சொன்ன பிறகு போயிட்டான்? அப்பா வாங்கிட்டு வருவான்னு சொன்னா அது தருவான்னு பார்த்தேன், கொண்டுட்டு ஓடிட்டானே.
எம்மா
வந்துட்டியா தாராள பிரபு?
நீ வந்துட்டேம்மா.
என்னதுல இது மாங்காய் கொண்டு வந்திருக்கா?
ஆமாம்மா, இங்க கிரிக்கெட் விளையாட போனோம்ல, அங்க பறிச்சேன்.
யாருக்கு தோட்டம்ல யார் வந்து அடிச்சிருப்படாவ? பிடிச்சு கெட்டி வச்சிருந்தாலும் அடி வாங்கினா தெரியும் உனக்கு. போய் மாங்காய் களவாண்டாம இருப்பா.
ஏம்மா மாங்காய் பறிக்கிறதெல்லாம் களவாண்டதுக்கு சமமாமா? சாப்பிடணும் போல இருந்து ஆளுக்கு நாள் மாங்காய் பறிச்சோம்.
பறிக்கிறது ஒண்ணு ரெண்டு பறிச்சா பரவாயில்ல, நாலு நாள் பறிச்சிருக்கிறீங்களே, தெரியாமையே போயிரும். யாராவது பார்த்தாப்ல?
யாரும் பார்க்கலம்மா. இது என்ன தெரியுமா செய்ய போறேன்? லேசா ஒரு குவாடி கீறி உள்ள உப்பு மிளகாத்தூள் வச்சு நல்ல ஒரு துணியில கெட்டி அடி அடின்னு போட்டு அடிச்சு அப்படியே சாப்பிடுவேன். சூப்பரா இருக்கும்ல.
என்ன நீ தின்னு. அங்க ஒரு மகாராணியம்மா படுத்து கிடந்தாவல, அவள் கேட்டிருப்பாள, என்ன சொன்னா?
அவளுக்கு நான் கொடுக்க மாட்டேன். அவ அப்பாட்ட சொல்லி வாங்கி திம்பாளா, தின்னுட்டு போறா.
என்ன நீ செய்யுங்க, நிறைய போட்டு திங்காத, சூடு மாங்காய்.
ஆ சரிம்மா. என்ன மனம் இதுல வச்சுட்டு போய் ஒரு ரேஷன் கடை வேட்டியை கொஞ்சோண்டு வெட்டி அதை எடுத்துட்டு வருவோம். ஏம்மா ரேஷன் கடை வேட்டி எங்கம்மா இருக்குது?
அது எதுக்கு?
இவன் சொன்னோம்லாம துணியில தானே கட்டி வச்சு அடிக்கணும்னு சொன்னேன், அதுக்குதான்.
அதுக்கு அந்த துணியே வேணும்.
ஆமாம்மா, அப்படிதான் ஒரு வீடியோல பார்த்தேன். நல்ல வெள்ளை துணி வேணும்.
சரி போ, பீரோக்குள்ள இருக்கு சொத்தால எடுத்துக்க. நிறைய எடுத்து கிழிச்சு போடாத, அடிச்சு போடுவாமா. இட்லி துணிக்கெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு அதுதான் தேவைப்படும்.
ஆ சரிம்மா, சத்தால எடுத்துக்கிட்டேன்.
போ, பீரோக்குள்ள இருக்க எடுத்துக்க.
எந்த பீரோக்குள்ள?
அந்த ரோஸ் கலர் பீரோக்குள்ள இருக்கும்ல, எடுத்துக்க.
ஆ சரிம்மா.
இது எப்படி டி கரெக்டா அந்த சீரியல் படத்துல எல்லாம் வர மாதிரி கரெக்டா வரவ நம்ம வெளிய வந்த உடனே?
அதான் தெரியல பாரு, இப்ப வந்தோடனே கேப்பாப்ல.
இந்த அம்மையும் வந்த மாதிரி இல்லையே, சும்மா கடைக்கு போறேன்னு மட்டும் சொல்லுனே.
ஆ சரி சரி.
என்ன மக்கா அந்த வெயிலோட எங்க போறிய? கிளம்பியதான் நின்ன மாதிரி இருக்குது. சும்மா கடைக்கு தாத்தே. எந்த கடைக்குடே? கடைக்குன்னு தெரிவு.
அது தெரியல, எங்க அம்மா தான் பரப்பிடுங்க கடைக்கு போவோன்னு சொன்னாவ.
அப்படியா? எனக்கும் வீட்டுல போர் அடிக்கும் பாத்துக்க. நானும் உங்க கூட வரட்டா? இந்த உளுந்து மட்டும் நனைய போட்டுட்டு வந்துறேன். வந்த உடனே அந்த மாவாட்டி இல்லாமல கொஞ்சம் நிலுங்க மக்கா, நானும் வாரேன். எங்க அம்மாட்ட கேட்டுக்கிடுங்க. உங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, நின்னுக்கிடுங்க.
என்னடி இது வம்பா போச்சு?
இதுக்கெல்லாம் புரியுமா என்னதோ? நம்ம தான் இவ்வளவு சொல்லியோம், ஆனா அப்புறமா வாரேன்னு சொல்லியா பாரு. எட்டி வாங்க போவோம். எம்மா அந்த வசந்தி எட்டி பாருங்கம்மா. ஏமக்கா என்ன சொன்னா? அவியில நம்ம கூட வாராவலாம். இப்ப நாங்க நின்னதை பாத்துட்டு அவ கடைக்கு இங்கே போயிட்டு வந்தாவளா, பாத்துக்கிட்டு நானும் வாரேன் கொஞ்சம் நில்லுங்க. அவ சும்மா எல்லா இடத்துக்கும் வாரேன் வாரேன்பா சொன்னீங்களா அவட்ட?
இல்லம்மா சும்மா கடைக்கு போறேன்னு தான் சொன்னான்.
ஆனாலும் உள்ள எடுத்து கேட்டிருப்பால, கேட்டா அவ தெரியாதுன்ட்டோம். சரி வரதுக்குள்ள நம்ம போயிருவோம் வாங்க. ஏம்மா பஸ்லயே போறோம், பைக்ல இல்லையோ? பைக்ல என்ன நீட்டி ஏற முடியும் எல்லாரும்? நீங்க ரெண்டு பேரும் பெரிய பிள்ளையில அம்மையும் இருக்கணும். அப்பா கூட எப்படி போக முடியும்? நம்ம மூணு பேரும் பஸ்ல போவோம், அப்பா பைக்ல வரட்டு.
ஏம்மா அப்ப ஒத்தைக்கு நம்ம வராத, அப்ப நான் வாரேம்மா பைக்ல பின்னாடி.
அதெல்லாம் முடியாது. அப்ப நான் போறேன். இதுக்கு தான் சொன்னேன் பேசாம ரெண்டு பேரும் என் கூட வாங்கன்னு. இல்லன்னா வீட்ல இருந்துக்கிட்டு இல்ல, நானும் அப்பாயும் மட்டும் போயிட்டு வரேன் பைக்ல. எம்மா பரட்டுட்டோம்லாம. அப்ப வாயை மூடிட்டு அணக்கலாம பின்னாடி வாங்க. அது இதுன்னு போட்டுக்கிட்டு. I am ready. என்ன அதுக்குள்ள அங்க போயிட்டாவ? ஏ ராணி அக்கா, ஏக்கா. சரி கூட்டிட்டு போவதுக்கு இஷ்டம் இல்ல, ஒத்தையில கிடக்கமேன்னு பார்த்தேன். ம்
என்ன இவ இங்க உட்கார்ந்திருக்கா? மல்லு மகா, பெரிய மல்லு மகா. ஏ வசந்தி, ஏன் இந்த மொட்டை வெயில்ல வெளியே வந்து உட்கார்ந்திருக்கா?
ஆ என்ன தே? ஆ சும்மா விளையாண்டுதல், அதனால உட்கார்ந்திருக்கேன்.
அப்படியா? யாருக்காண்டி வேண்டி இப்படி மொட்டை வெயில்ல வந்து உட்கார்ந்திருக்கா?
உங்களுக்கு கண்டிப்பா மாமி, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு வேண்டி இருக்கேன்.
ஆமா, நீங்களாம் வேண்டி தள்ளிட்டாலும் அந்த மழை வந்துரும்ல. பியாசியா ஒரு தயிர் பாக்கெட்டு வாங்க போலான்னு வந்தேன். இதுல இருந்தோன்னதான் கேட்டேன். பியாசியா பிறகு அதுக்கு எப்படி?
யார் கேட்டா? உமாலா?
ஆமா, தயிர் வாங்கிட்டு வாங்கண்ணா.
நல்லா வேலை வாங்கியல, எங்க வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறிய, புள்ள அங்கதானே கிடக்குறிய. கடங்க அங்கேயே நல்லா வேலை வாங்குவா, இருங்க அப்படியே.
என்ன செய்ய, பாத்திரம் இவ்வளவு நேரம் நான் தான் கழுவிருக்கேன். இப்ப தயிரை வாங்கிட்டு வாங்குங்க. வந்தோடனே முட்டை பொரிச்சு தாங்கண்ணா.
செய்யுங்க செய்யுங்க. அந்த மாமி தானே நிறைய ரூபா வாங்கியா, நிறைய தருவான், அதனால அங்கேயே இருந்துக்கிடுங்க.
என்ன வசந்தி பேசியா? அதுக்காண்டி நாங்க இருக்கேன். அவன் என்னத்தை தாரான்? அவன் தரதுல அஞ்சு நூறுல என்னத்தை செய்ய முடியும்? கொஞ்சம் அவளை திருத்த வேண்டியது இருக்கு பத்துக்க. அதனாலதான் நாங்க இருக்கேன். நீ நல்ல மருமவா, அவளும் இருக்காள.
என்ன மாமி சொல்றிய?
ஆமாமா, காலையில எந்திக்கவே மாட்டாங்க அவத்துக்க. எட்டு மணி வரை கிடந்து உறங்கிட்டுடக்கா. புருஷனுக்கு எந்திரிச்ச ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்தானுண்டா? அது கிடையாது. நீ அப்படியா அஞ்சு மணின்னு தானி எந்திரிச்சிருவா. ஏ வசந்தி கேளு, இதுக்கே இப்படி தலையை குனிஞ்சு சோகமா இருந்தா எப்படி?
ஆ சொல்லுங்க மாமி.
மாறி அவனை போட்டு வேலை வாங்குறது பத்துக்க. வீட தூரு வீட தொட பாத்திரம் கழுவுன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் செய்ய விடலாமா?
சரி நீங்க இப்ப வந்த உடனே என்ன நடந்து?
அவன் செய்யதெல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கேன். ஏ யார் சிரிக்கா?
இப்ப நீங்க செஞ்சு குடிக்கிறது ரைட்டு. என்ன நீங்க போனதுக்கு அப்புறமே
போன பிறகு அவ செய்வா.
இதுதான் அவளுக்கு பாடம் படிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்களோ? நல்லா கொடுங்க கொடுங்க.
போய் ஒரு தயிர் வாங்கிட்டு வந்துறேன். பிறகு பேசி என்ன வேற நீ யாராயிட்டா அதுக்கும் கிடந்து சத்தம் போட்டு அடப்பா. அந்த பயலுக்கு ஏதோ தயிர் சோறு கொடுக்கணும்னு சொன்னா பாத்துக்க.
சரி மாமி போங்க.
ஆ சரிம்மா.
போறது பாரு, ஒரு துப்பு நீருக்கு மண்ணள்ளி போடாது. நல்ல பணக்கார மருமக உடனே அவளுக்கு கிடந்து எல்லா வேலையும் கிடந்து செஞ்சு கொடுத்துட்டு நடக்குது. எனக்கு ஏதாவது செஞ்சிருக்குமா? அவைய மவ இங்க ஒரு ரூபா இல்லாம கிடந்த உடனே நீங்க வீட்டு பக்கமே வர்றது கிடையாது. அவன் நல்லா சம்பாதிக்கான் செல்வா, அதனால அங்கேயே போய் கிடக்குது. ஹம், பணம் இருந்தாதான் இந்த உலகத்துல மதிப்புண்டு. பணம்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. ராணிக்காக்கு நாளைக்கு ரூபா கொடுக்கணுமா, வட்டி ரூபா. என்ன செய்ய, ஒரு ரூபா கூட இல்ல கையில. இந்த தனலட்சுமிட்ட போய் கேட்டு பாப்போம்.
இது எங்க போனவ? ஆளே காணல. அண்ணா வரவ எங்க?
ஆ என்ன சிந்து, நீயா வெளியே வந்து நிக்கா?
ஆமா போன் எடுத்து வந்தவி அந்த ஆளே காணல. நானும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்து வருவான்னு சொன்னா வரல. அதான் வந்து பார்க்க வந்தேன். யார்கிட்ட பேசிட்டு இருந்திய?
எங்க மேனேஜர் போன் பண்ணாரா, அப்படியே போன் எடுத்துட்டு வெளியே வந்து நடந்துகிட்டே பேசுவோன்னு அப்படியே நடந்து போயிட்டு இருந்துக்க.
போன் வந்தா ஒண்ணும் தெரியாது, அந்த ஆளை போயிடணும். அப்படியே போங்க, காஷ்மீருக்கு போயிருவோமா?
அதுக்கு நீ தான் என் கூட பேசணும் போன்ல. அப்படின்னா நீ பேசிட்டே இருப்பா, மணிக்கணக்கா நானும் நடந்துகிட்டே இருப்பேன்.
நடப்பிய நடப்பிய உள்ள வாங்க.
சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
ஆ ரெடியா எல்லாம் டேபிள் வச்சிருக்கா. சாப்பிட்டு தான் மிச்சம். சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம்.
ஆ ஓகேமா.
கூப்பிட போனவன் எங்க போனா? அவளையும் காணையில. ஏமா வந்துட்டாவ. ஆ மருமகனை உட்காருங்க.
ஆ சரி த.
சிந்துமா நீயும் உட்காரு, அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுருங்க. ஆ உட்காரேம்மா. பிள்ளை யார் பாத்துட்டு இருக்கா? பாட்டி வச்சிருக்காவம்மா, வச்சுக்கிடுவா, நீ சாப்பிடு. ஆ ஓகே மம்மி. சாப்பிடுங்கம்மா, என்ன வேணாலும் கேளுங்க.
என்னத்த இது வைக்கிறதுக்கு பேசாம வெள்ளச்சோறு வச்சிருக்கலாம்.
ஏன் பிரியாணி பிடிக்காதோ?
மட்டன் குழம்புக்கு வெள்ளச்சோறு தானே நல்லா இருக்கும், அதான் எனக்கு பிடிக்கும், அதான் கேட்டேன்.
ஏ சிந்து, என்னம்மா என்ன டிவி இப்படி சொல்லி அவன் நீ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஒயிட் ரைஸ் கொஞ்சமாவது வச்சிருப்பேன்.
இருக்கடி இப்ப பரவாயில்ல, ஒண்ணு இல்ல.
நான் என்னம்மா பார்த்தேன், நீங்க என்ன சமைக்கன்னு. சரி மட்டன் எடுத்து கொடுத்தா ஏதாவது சமைப்பான்ட்டு தான் நான் போயிட்டேன். எனக்கும் சுத்தமா ஞாபகமே இல்லை. இன்னைக்கு சாப்பிடுங்க மருமோனி, இன்னொரு நாள் நான் அப்படி வச்சு தரேன்னு.
ஐயோ சரி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
சரி சரி சாப்பிடுங்க.
ஏம்மா என்னம்மா இன்னும் அப்பாவை கண்ணல? வருவா, பைக்ல வந்துட்டு இருப்பாவளா இருக்கும். இப்ப போன் அடிக்கண்டா, கொஞ்சம் நிப்போம்.
ஏமா இந்த கடை தானா?
ஆமா, உங்க அப்பா அப்படிதான் அடையாளம் சொன்னாவ. இனி வந்தாதான் தெரியும் பத்துக்க, வெயிட் பண்ணுவோம். ஏமா இந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜூஸ் கடையில ஜூஸ் குடிப்போம் மேம். முதல்ல ஏசி பாத்துருவோம் டி. மாதிரி அங்க போய் நிக்கிறதுக்குள்ள உங்க அப்பா வந்துட்டாங்கன்னா பறந்துட்டு நிப்பாவ. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒழுங்கா குடிக்க முடியும். கடைசியில வந்து குடிச்சிட்டு போலாம். ம் சரிம்மா.
இது இவளுக்கு நாத்தனார் கறி மாதிரிலாம் இருக்குது. சுமதி, இங்க கொஞ்சம் வா.
என்னம்மா?
கொஞ்சம் இங்க எந்திரிச்சு வா.
ஏம்மா என்னாச்சு?
ஏடி, அந்த ஒரு ஏசி கடை இருக்கு பாரு, அதுக்கு முன்னாடி நிக்கிறது உன் நாத்தனார் மாதிரி இருக்குல்ல?
ம் எங்கம்மா?
அந்த கடையில பாருடி, அண்ணா பாரு.
ஆமா ராணி தான் நிக்கா. அவளாவ பிள்ளையில நிக்காவ. எங்கெங்க வந்தாவன்னு தெரியலையே.
ஏசி கடையில நிக்காம எங்க வந்தவனு கேட்டா ஏசி தான் வாங்க வந்திருப்பாவ.
ஏசில அவ வாங்க மாட்டாளம்மா அவ்வளவு சீக்கிரத்துல. அப்படின்னாலும் அவ அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிருப்பாள, போன் அடிச்சு கேட்டு பாக்கட்டு.
அதெல்லாம் எப்படி சொல்லுவாவ? இப்பதான் அவளுக்கு நல்ல வருமானம் வந்தாச்சுல, நல்லா நீ கொடுத்து கொடுத்து வசதி விட்டாச்சு. இனி அது இதுன்னு வாங்குறதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டா இருப்பாவ. அவிய வீட்டுக்கு நான் எல்லாம் வாங்க தான் செய்வாவ.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா? ஏதாவது ஒண்ண போட்டு தோண தோண பேசிட்டு இருக்காதுங்க. என்கிட்ட சொல்லாட்டாலும் அவ அண்ணன்ட்ட சொல்லிட்டு தான் போவா அப்படின்னா. சும்மா அந்த கடை முன்னாடி நின்னோன்னு ஏசி வாங்க போறான்னு அர்த்தம். உள்ள போனா பாப்போம்.
பாரு, பாத்துக்கிட்டே இரு.
ராணி,
ஓ வந்துட்டீங்களா? எவ்வளவு நேரங்க? ஆமா பைக் எங்க?
பைக் அங்க பார்க்கிங்ல விட்டுட்டு வந்துட்டேன்.
எப்ப உள்ள போமாப்பா?
வெளியே ரொம்ப சூடா இருக்குப்பா, என்ன விசரத்து ஊத்துவே. உள்ள போவம்பா, ஏசில வச்சிருப்பாவல்ல.
போவோம் அக்கா, வாங்க வாங்க.